ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான வீட்டில் sweet கேட்டாங்கன்னா இது போல் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இது போல் செஞ்சிங்கன்னா வயசு வித்தியாசம் இல்லாமல் சாப்பிடலாம்.
டேஸ்டாகவும் ரெண்டு
ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும், இந்த ஸ்நாக்ஸ் செய்யலாம். வாங்க அது எப்படி செய்யறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் கிளாஸ்லேயும் அளந்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சு இது போல் பருப்பு வேக வச்சு எடுக்கும்போது தான் நம்ம செய்கிற ஸ்நாக்ஸும் டேஸ்ட்டாக இருக்கும்.
கோங்க.
அடுத்ததாக ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்தீங்கன்னா இரநூறு கிராம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. மீடியமாக இருக்கும் இனிப்பு. உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கணும்னா கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்தீங்கன்னா கால் கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு கால் கப்பு தண்ணி சேர்த்து வெல்லம் கரைஞ்சி வரணும். அது போல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஜாஸ்தி தண்ணி சேர்க்காதீங்க. பாகுப்பதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம்.
இது
அடுத்ததாக ஸ்டவ் மேலே ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. காய்ச்சி வச்சு வெள்ளை தண்ணியை எடுத்து இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வெள்ளத்தில் கல் மண் தூசு இருக்கும், அதுக்காக இது போல் வடிகட்டி ஆனதும் வேக வச்ச கடலைப்பருப்பை வடிகட்டி வச்ச இந்த வெள்ளை தண்ணியில் சேர்த்துடுங்க. சேர்த்தானதும் அடுப்பு தீ ஜாஸ்தி வச்சியே கலந்து கொடுங்க. பருப்பு வெள்ளை தண்ணியில் சேர்த்து கலந்து கொடுக்கும்போது இன்னமும் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி இருக்கும். ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து கொடுங்க. இது போல் தண்ணி விட்டு வரும். கைவிடாமல் கலந்து கொடுங்க. இந்த தண்ணியெல்லாம் வற்றி சுண்டி வரத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த ஸ்நாக்ஸை செய்ய மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இது போல் வாய் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சூடுபடுத்தி சேர்த்துருக்கேன்.
உங்க
உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்காதுன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து செய்யுங்க.
கடலை
கடலைப்பருப்பு உருண்டை செய்யும்போது மிஸ் பண்ணாமல் மாவில் ஒரு ஸ்பூன் எண்ணெயோ நெய்யோ சேர்த்து கலந்து செய்யுங்க. இது போல் செஞ்சிங்கன்னா ரெண்டு நாள் ஆனாலும் இந்த கடலைப்பருப்பு உருண்டை ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
இது இந்த அடுக்கும்.
அடுத்ததாக ஒரு பிஞ்ச் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா சேர்த்து நல்லா அப்படியே கலந்து கொடுங்க. இது போல் கலந்து ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மைதா மாவு பிடிக்காதுன்னா கோதுமை மாவில் இதே போல் செய்யுங்க. இது போல் மாவு கலந்து அஞ்சு நிமிஷம் எடுத்து வையுங்க, இருக்கட்டும்.
அடுத்ததாக கடலைப்பருப்பு பூரணம் இது போல் கட்டியான அரை மூடி தேங்காய் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன்.
அதும்
அதை சேர்த்து அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கலந்து கொடுங்க. இது போல் கலந்து கொடுக்கும்போது மேலெல்லாம் தெறிக்கும், பார்த்து கலந்து கொடுங்க. அஞ்சு நிமிஷம் அடுப்பு தீ ஜாஸ்தி வச்சு கம்மி வச்சு இது போல் கலந்து கொடுங்க. இந்த மாதிரி கட்டியானதும் கம்ப்ளீட்டாக ஆறட்டுன்னு அப்படியே எடுத்து வையுங்க. கம்ப்ளீட்டாக ஆறின மேலே இந்த மாதிரி இருக்கும் கடலைப்பருப்பு பூரணம். இதுதான் சரியான பதம். இப்போது கடலைப்பருப்பு உருண்டை செய்ய இந்த பூரணத்தை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வைக்கலாம். ஃபஸ்ட்டே இது போல் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே அளவாக ஒரே சைஸாக இருக்கும். எல்லா உருண்டையும் இது போல் உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சிடுங்க. அடுத்ததாக உருட்டி வச்ச கடலைப்பருப்பு பூரணத்தை எடுத்து இந்த மாவில் போட்டு இந்த மாதிரி பெரட்டி கொடுத்துக்கோங்க.
உரு
எல்லா பக்கமும் மாவு இது போல் ஒட்டி பிடிச்சு வரணும். இது போல் எடுத்து போட்டும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இது போல் உங்களுக்கு சரிப்பட்டு வரலைன்னா பூரண உருண்டைகளை மாவில் போட்டு போக்ஸ் எடுத்து இது போல் கலந்து கொடுத்துக்கோங்க.
இந்த
எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி இது போல் கலந்து எடுத்து எண்ணெயில் பொரிக்காமல் குழிப்பணியார சட்டியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
எ அடுத்த
அடுத்ததாக ஸ்டவ் மேலே ஒரு குழிப்பணியார சட்டி வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து எல்லா குழிகளுக்கும் இது போல் ஊற்றி விட்டுக்கோங்க.
அடுத்ததாக
கையாலேயோ ஒரு போக்ஸாலேயோ ஸ்பூனாலேயோ இது போல் உருண்டைகளை மாவில் போட்டு பெரட்டி இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் போட்டு ஒரு நிமிஷம் விட்டு இது போல் திருப்பி கொடுங்க. திருப்பி கொடுத்து இன்னொரு முறையும் அதே போல் திருப்பி கொடுத்து ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேகட்டுன்னு எடுத்துடுங்க. இது போல் கடலைப்பருப்பு உருண்டை செய்யும்போது எண்ணெயும் ஜாஸ்தி தேவைப்படாது. எண்ணெய் சேர்க்காம இன்னொரு பேட்ச் அப்படியே சுட்டெடுக்கலாம். அதே போல் இன்னொரு பேட்ச் சுட்டெடுத்துக்கோங்க. இது போல் செஞ்சிங்கன்னா எண்ணெய் ஜாஸ்தி தேவைப்படாது. ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த கடலைப்பருப்பு உருண்டை. இது போல் கடலைப்பருப்பு உருண்டை செஞ்சிங்கன்னா எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ண மாதிரியே டேஸ்ட்டு இருக்கும்.
எண்ணெயில்
அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே இருக்காது. இது போல் கடலைப்பருப்பு உருண்டை செஞ்சிங்கன்னா வயசு வித்தியாசம் இல்லாத இது போல் டேஸ்ட்டாக நீங்களும் ஒரு முறை செய்யுங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க.
இது தாராளமாக எல்லாரும் சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.